அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். மாதவிடாய் காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இஸ்லாமிய பெண்கள் தங்களை ஆன்மீக ரீதியா எப்படி தூய்மைப்படுத்திக்கணும்? இதுக்கான தெளிவான பதில் தான் குஸுல், அதாவது கட்டாய குளியல். வாங்க இத பத்தி முழுசா தெரிஞ்சுக்கலாம். முதல்ல ஒரு விஷயத்தை நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். குசுல்ங்கிறது வெறும் உடம்ப சுத்தப்படுத்துற ஒரு சாதாரண குளியல் மட்டும் கிடையாது. இது ஒரு முக்கியமான இபாதத், அதாவது வணக்கம். இது மூலமாதான் நாம மறுபடியும் தொழுகை மாதிரி வணக்கங்களை செய்யற தகுதியை பெறுகிறோம், இறைவனோட நம்ம தொடர்பை புதுப்பிச்சுக்கிறோம். சோ இந்த விளக்கத்துல நாம குசுல்னா என்னங்கிறதுல ஆரம்பிச்சு அதை செய்யற சரியான முறை, வழிபாடு சம்பந்தமான சட்டங்கள், அப்புறம் பொதுவா நமக்கு வர சந்தேகங்கள்னு எல்லாத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். சரி வாங்க நம்மளோட முதல் பகுதிக்குள்ள போகலாம். குசுல்னா என்ன, அதோட அடிப்படை என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த வணக்கம் சரியா நிறைவேறணும்னா அதுக்குன்னு சில கண்டிஷன்ஸ் இருக்கு. இந்த நிபந்தனைகளை நாம சரியா ஃபாலோ பண்ணும்போது தான் நம்மளோட குசுல் முழுமையா ஏத்துக்கப்படும். ஓகே, இப்போ நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். குசுல் செய்யறதுக்கான சரியான படிப்படியான முறையை தெளிவா புரிஞ்சுக்கிறது அவசியம் இல்லையா? வாங்க அதை விரிவாக பார்க்கலாம். குசுல் கரெக்டா நடக்கணும்னா மூணே மூணு விஷயம் இத கண்டிப்பா செஞ்சே ஆகணும். இதுக்கு பேரு தான் ஃபர்து. ஒன்னு, கடமையான குளியலை செய்ய போறேன்னு மனசால நினைக்கிறது. ரெண்டாவது, வாய் கொப்பளிச்சு மூக்குக்கு தண்ணி செலுத்தி சுத்தம் செய்யறது. கடைசியா ரொம்ப முக்கியமா தலையிலிருந்து கால் வரைக்கும் உடம்புல எல்லா இடமும் ஏன் ஒரு முடிநுனி கூட காயாம முழுசா நனையணும்.
இது கட்டாயம். ஆனா இன்னும் பெஸ்டா இன்னும் முழுமையா குளிக்கணும்னா அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அவங்க ஒரு வழி காட்டியிருக்காங்க. அது எப்படின்னு பார்க்கலாமா? முதல்ல கைகளை கழுவணும், அப்புறம் மர்ம உறுப்புகளை சுத்தம் செஞ்சுட்டு தொழுகைக்கு செய்யற மாதிரி உழு செய்யணும். அதுக்கப்புறம் தலையில 3 தடவை தண்ணி ஊத்தி வேர்க்கால் வரைக்கும் நனையிற மாதிரி பாத்துக்கணும். கடைசியா உடம்புல வலது பக்கம் அப்புறம் இடது பக்கம்னு முழுமையா குளிக்கணும். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அவங்க செஞ்ச முறை. மிகச்சிறந்த முறையும் இதுதான்.
சரி, இப்போ நாம சரியா குளிச்சு சுத்தமாயிட்டோம். இது நம்மளோட வணக்க வழிபாடுகளை எப்படி பாதிக்கும்? வாங்க பார்க்கலாம். இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிங்க. ரத்தம் நின்னுடுச்சுன்னு தெரிஞ்ச உடனே குளிச்சுட்டு அந்த நேரத்தை தொழுகையை மிஸ் பண்ணாம தொழுதுடணும். ஒருவேளை அது ரம்லான் மாசமா இருந்தா சஹர் நேரத்துக்கு முன்னாடி ரத்தம் நின்னுட்டா குளிக்க கொஞ்சம் லேட்டானாலும் பரவாயில்ல, நோன்புக்கான நியத்தை வச்சிடணும். ஆனா ஒண்ணு மட்டும் எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க, தொழுகையை நிறைவேற்ற குசுலுங்கிறது கட்டாயம்.
ஓகே, இப்போ குசுல் சம்பந்தமா பொதுவா நமக்கு வர்ற சில சந்தேகங்களையும் அதுக்கான தெளிவான பதில்களையும் ஒன்னொன்னா பார்க்கலாம்.
இது நம்மள நிறைய பேருக்கு வர்ற ஒரு முக்கியமான டவுட் தான். பீரியட்ஸ் முழுசா நின்னுடுச்சா இல்லையான்னு எப்படி கன்ஃபார்ம் பண்றது?
இதுக்கு ஒரு தெளிவான அடையாளம் இருக்கு. ஒன்னு, வெள்ளை நிறத்துல ஒரு திரவம் வெளியேறும். அப்படி இல்லனா ஒரு காட்டன் அல்லது துணியை வச்சு செக் பண்ணும்போதே அதுல சிவப்பு, மஞ்சள் இல்ல பிரவுன் கலர்ல எந்த ஒரு கரையும் இல்லாம சுத்தமா இருக்கணும். இதுதான் நீங்க தூய்மை ஆயிட்டீங்கன்றதுக்கான சைன்.
அடுத்த சந்தேகம், தலைமுடிய பின்னி இருந்தா என்ன பண்றது? குளிக்கிறதுக்காக கண்டிப்பா அவிழ்த்திடணுமா?
ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, பின்னல பிரிக்க வேண்டிய அவசியம் இல்ல. ஆனா தண்ணி முடியோட வேர்க்காலங்களை அடையுதா, உச்சந்தல முழுசா நனையுதான் மட்டும் நீங்க கண்டிப்பா உறுதி செஞ்சுக்கணும். அதுவே போதும். இப்போ இருக்கிற காலத்துல இது ஒரு பொதுவான கேள்வி. நகத்துல நெயில் பாலிஷ் போட்டிருந்தா இல்ல செயற்கை நகங்கள் வச்சிருந்தா குஸுல் சரியா இருக்குமா? இங்க இருக்கிற வித்தியாசத்தை பாருங்க. மருதாணி மாதிரி விஷயங்கள் தண்ணிய நகத்துக்குள்ள போக விடும், அதனால அதுல பிரச்சனை இல்ல. ஆனா நெயில் பாலிஷ் இருக்கே, அது தண்ணி நம்ம நகத்துல படாம ஒரு லேயர் மாதிரி தடுத்துரும். அதனால குஸுல் செய்யறதுக்கு முன்னாடி அதை கம்ப்ளீட்டா ரிமூவ் பண்ணிட வேண்டியது அவசியம். ஓகே, இப்போ ப்ளீடிங் நின்னுடுச்சு, ஆனா இன்னும் குளிக்கல. இந்த டைம்ல குரான் ஓதலாமா, தொடலாமா? பதில் ரொம்ப சிம்பிள், கூடாது. ப்ளீடிங் நின்னாலும் சரி, நீங்க குஸுல் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் குரானை ஓதவோ தொடவோ முடியாது. ஆனா நீங்க அல்லாஹ்வை நினைச்சு திக்ர் செய்யலாம், அதுக்கு எந்த தடையும் இல்ல. கடைசியா நாம ரொம்ப முக்கியமான ஒரு வித்தியாசத்தை பத்தி பேச போறோம். எல்லா ரத்தப்போக்குமே மாதவிடாய், அதாவது ஹைது கிடையாது. இஸ்திஹாலான்னு இன்னொரு வகை இருக்கு. மாதவிடாய், அதாவது ஹைதுக்கும் இஸ்திஹாலாவுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பாருங்க, ஹைதுங்கிறது நம்மளோட நார்மல் மந்த்லி சைக்கிள். அது முடிஞ்சதும் குசுல் கட்டாயம். அந்த நாட்கள்ல தொழுகை கிடையாது. ஆனா இஸ்திஹாலாங்கிறது ஏதோ ஒரு நோயால வர ப்ளீடிங். இதுக்கு குசுல் தேவையில்லை. ஆனா ஒவ்வொரு தொழுகைக்கும் புதுசா உழு செஞ்சுக்கிட்டு கண்டிப்பா தொழணும். இந்த விளக்கங்கள் எல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் தூய்மை சம்பந்தமா உங்களுக்கு இருந்த சந்தேகங்கள் எல்லாம் தீர்ந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த தெளிவான அறிவோட இனிமே உங்க வணக்கங்களை இன்னும் அதிக நம்பிக்கையோட மன நிம்மதியோட செய்ய முடியும் இல்லையா? இந்த தெளிவு உங்களுடைய வணக்கங்களை இன்னும் நம்பிக்கையுடன் அணுக உதவுதா? அடுத்த விளக்கத்தில் சந்திப்போம்.